கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களை மிகவும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஜெபம் பண்ண வேண்டிய முறைமையாக ஆண்டவர் நாம் பொதுவாக சொல்லுகிறோமே கர்த்தருடைய ஜெபம் என்று, அது அந்த ஜெபத்தை நம்மளை ஒப்பிக்கும்படி ஆண்டவர் சொல்லலை. அதற்கு பதிலாக அந்த மெத்தடில் நம்ம ஜெபிக்க வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் அந்த முறையில் இருக்குதா அப்படின்னு பரிசோதிப்போமானால் பெரும்பாலும் நம்முடைய ஜெபங்கள் அந்த முறையில் இல்லை. ஆனால் நாம் அப்படிப்பட்ட ஒரு முறைமையை ஏற்படுத்தி கொண்டால் அது பரலோகத்தின் தேவனை பிரியப்படுத்தும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த கர்த்தருடைய ஜெபம் என்று சொல்லப்படுகிற இந்த ஜெபத்தில் நாம் ஜெபிக்க வேண்டிய முறை அல்லது அம்சம் அல்லது அதாவது விதங்கள் 7 காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, பிதாவை மகிமைப்படுத்துகிற பரிசுத்த ஆகிற அல்லது தேவனே உங்கள் நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று கேட்கிற முதல் குறிப்பு. உம்முடைய ராஜ்யம் என்னிலும் உம்மை நம்பியிருக்கிற ஜனங்கள் மத்தியிலும் வருவதாக, உம்முடைய ஆளுகைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்கிற ஒரு அர்ப்பணிப்புக்கான ஒரு ஜெபமாக ரெண்டாவது ஜெப குறிப்பு. மூன்றாவது, உம்முடைய விருப்பம்தான் என் வாழ்க்கையிலே உம்முடைய ஜனத்தின் வாழ்க்கையிலே இந்த பூமியிலே செய்யப்பட வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்வது. நான்காவது, எனக்கு வேண்டிய ஆகாரம் என்று கர்த்தர் சொல்லிக் கொடுக்காமல் எங்களுக்கு வேண்டிய, அப்படின்னா நம்ம பூமியில எப்பயுமே தனித்து நம்முடைய ஆசைகளுக்காக மன்றாடாமல் பூமியில இருக்கிற தேவ ஜனங்களோடு நாம் இணைந்து நாம் வாழ வேண்டிய அத்தியாவசியத்தை ஆண்டவர் உணர்த்தவே எங்களுக்கு வேண்டிய ஆகாரம். அப்ப இதுல கூட ஒரு தனித்த தன்மையில ஒருத்தன் தன்னுடைய தேவைகளுக்காக தேவனிடத்துல போராடக்கூடாது, தேவ ஜனத்தோடு சேர்த்துதான் அவன் வேண்டுதல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு முறையை கூட ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்தது, உம்முடைய மன்னிப்பை பெறுவதற்கு நான் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். எனக்கும் பிறருக்கும் உள்ள உறவை நான் சரி செய்தால் உமக்கும் எனக்கும் இருக்கிற உறவு சீரடையும் என்பதை நான் உணர்கிறேன் என்று சொல்லி நம்முடைய உடன் சகோதர சகோதரிகள், இந்த பூமியிலே நம்மோடு உறவிலே உள்ள மக்களோடு உள்ள நம்முடைய உறவு சீர்பெற்றதாய் மன்னிப்பு நிறைந்ததாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் உணர்த்துகிறார். அடுத்தது, நமக்கு வருகிற சோதனைகளிலே நாம் பாவத்துக்கு உட்படாமல் அந்த சோதனையிலே ஜெயிக்க வேண்டும். ஆகவே சோதனைக்கு உட்படாத படிக்கு தீமையினின்று எங்களை ரட்சித்து கொள்ளும் என்று கேட்பது, என்னால் அது முடியாது, நீங்கள்தான் என்னை ரட்சிக்க முடியும் என்று தேவனை சார்ந்திருக்கிற ஒரு நிலைமையை இது குறிக்கிறது. கடைசியாக ஆண்டவர் இயேசு சொல்லுகிற ஏழாவது குறிப்பு என்ன? ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே என்பதே. ஆகவே இந்த உலகத்திலும் சரி பரமண்டலத்திலும் சரி ராஜ்யம் கடவுளுடையது, வல்லமை கடவுளுடையது, மகிமை கடவுளுடையது. இந்த உணர்வு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் மிக மிக அவசியம். ராஜ்யம், அதிகாரம், அதனுடைய வல்லமை, அதில் உள்ள தேவனுடைய சக்தி, ஆற்றல், மூன்றாவது அதனால் உண்டாகிற மகிமை அல்லது புகழ்ச்சி, ஆராதனை, இது எல்லாத்துக்கும் பாத்திரர் பரமண்டலங்கள் இருக்கிற பிதாதான் என்கிற அந்த உணர்வு. ஆகவே மறுபடியும் பிதாவை சார்ந்து நம்முடைய ஜெபத்தை கொண்டு வருகிறார். ஆகவே உம்முடைய, உம்முடைய, உம்முடைய என்ற குறிப்புகள் 4 குறிப்புகள், எங்களுக்கு, எங்கள், எங்களை என்ற குறிப்புகள் 3 குறிப்புகள். நம்முடைய ஜெபத்திலே பிரதானமாக தேவன் வீற்றிருக்க வேண்டும், தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். எங்களுடைய என்ற குறிப்புகள் குறைந்து சிறுகி இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைய நம்முடைய ஜெபங்கள் எப்படிப்பட்டது? தேவன் விரும்புகிற விதத்திலே நாம் ஜெபிக்கிறோமா? தேவனுடைய மனது நம்முடைய ஜெபத்திலே சந்தோஷப்படுகிறதா? ஆகவே நம்முடைய ஜெப முறையை சீர்படுத்தி கொள்ளுவோம். ஆண்டவருடைய உள்ளத்தை நாம் மகிழ பண்ணுவோம். தேவன் தாமே அவர் விரும்புகிற விதத்தில் ஜெபிக்க நமக்கு கிருபை நல்குவாராக. தேவாதி தேவன் இந்த வார்த்தைகளின்படி நாம் ஜெபிக்க நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக என்று உங்களை வாழ்த்தி இயேசுவின் நாமத்தினாலே உங்களிடத்தில் இருந்து விடைபெறுகிறேன். God bless you.